எல்லாருக்கும் வணக்கம். லாஸ்ட் 2-3 நாளாக எல்லாருமே இது எனக்கு அனுப்பி இதோட டீட்டெயிலாம் கொஞ்சம் சொல்லுங்கள் சார், எங்கே அப்ளை பண்ணுறது, எப்படி அப்ளை பண்ணணும், யாரெல்லாம் இதுக்கு எலிஜிபிள், இதுக்கு சம்பளம்லாம் கொடுப்பாங்களா, ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே கேட்குறாங்க. ஸோ இந்த வீடியோவில் வந்து இந்த ATVM இதை பற்றி ஃபுல் டீட்டெயில், இப்போ எந்தெந்த டிவிஷன்லாம் இதை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்றது எல்லாத்தையும் பார்ப்போம். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா சதர்ன் ரயில்வேல மதுரை டிவிஷனோட அட்வர்டைஸ்மெண்ட் பார்ப்போம். மே 13ஆம் தேதியே ஆல்ரெடி ஸ்டார்ட் பண்ணியாச்சு. திருச்சி டிவிஷன்லையும் மதுரை டிவிஷன்லையும் அப்ளை பண்ணுறவங்க ஜூன் வரையும் இருக்குது, அப்ளை பண்ணலாம் தாராளமாக. நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், அப்ளிகேஷன் ஃபார்மு நோட்டிஃபிகேஷனோட கொடுக்குறேன். நீங்கள் வேணுன்றவங்க, விருப்பம் உள்ளவங்க அதில் டவுன்லோட் பண்ணி அப்ளை பண்ணுறதா வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ மதுரை டிவிஷனில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 19 ஸ்டேஷன், திண்டுக்கல், மதுரை, பழனி, சாத்தூர், கோயில்பட்டி, விருதுநகர் அப்படின்ற மாதிரி கிட்டத்தட்ட ஒரு மெயினான 19 ஸ்டேஷனில் 30 ஃபெசிலிட்டேட்டர் எடுக்க போகிறோம் அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. இப்போ கிட்டத்தட்ட இது வந்து 1 இயருக்கான ஒரு கான்ட்ராக்ட் பேசிஸில் தான் கொடுக்க போகிறாங்க. ஸோ அந்த கான்ட்ராக்ட் பேசிஸ் வந்து ஃபியூச்சரில் இன்க்ரீஸ் பண்ணுறது வந்து அந்த டிவிஷனோட ஆஃபீஸர் அவங்க முடிவெடுப்பாங்க. ஸோ லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா மதுரை டிவிஷனை பொறுத்தவரையும் ஜூன் 11ஆம் தேதி வரையும் நீங்கள் அப்ளை பண்ணலாம். ஸோ மெயினாக அன்ரிசர்வ்டு டிக்கெட், அதாவது அன்ரிசர்வ் டிக்கெட் மட்டும்தான், ரிசர்வ் டிக்கெட் எடுக்க முடியாது. Unreserved ticket through ATVM, automatic ticket vending machine மூலமாக ஒரு 30 ஃபெசிலிட்டேட்டரை எடுக்கிறதுக்கான ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் தான் இது. ஸோ இதில் ஆட்டோமேட்டிக்காக அவங்களே டிஃபால்ட்டாக மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ரெமுனரேஷன் எதுவும் கொடுக்க போகிறது கிடையாது. 3% ஆஃப் போனஸ் அமௌண்ட் மட்டும் தான் உங்களுக்கு வரும் அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ ஒவ்வொரு ஸ்டேஷன்லையும் அதோட மக்கள் கண்டிப்பாக உங்களுக்கு தெரியும், ஒவ்வொரு ஸ்டேஷன்லையும் அது வந்து எவ்வளோ பேர் அன்ரிசர்வ் டிக்கெட் எடுக்கிறாங்கன்றது டிஃபர் ஆகும். ஒரு சாத்தூரில் ஒரு மாதிரி எடுப்பாங்க, மதுரையில் ஒரு மாதிரி எடுப்பாங்க, கோயில்பட்டியில் ஒரு மாதிரி இருக்கும். ஸோ நம்பர் ஆஃப் பேசஞ்சர் அவங்களோட எண்ணிக்கையை பொறுத்து அந்த ஸ்டேஷனை வந்து கேட்டகரைஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ NSG 3, 1 அந்த மாதிரி 1, 2, 3, 6 அந்த மாதிரி டிஃப்ரெண்ட் கேட்டகரி இருக்குது. ஸோ இந்த மாதிரி இப்போ ஒவ்வொரு ஸ்டேஷன்லையும் இப்போ திண்டுக்கல்லில் பார்த்தீங்கன்னா 3 ஃபெசிலிட்டர் வேணும்னு கேட்டிருக்காங்க. ஸோ ராமியில் 3 வேணும் இப்படின்ற மாதிரி மொத்தம் 30 ஃபெசிலிட்டர் வேணுன்ற மாதிரி மதுரை டிவிஷன்லேருந்து கொடுத்துருக்காங்க. ஸோ லாஸ்ட் டேட் வந்து பார்த்தீங்கன்னா ஜூன் 11 மத்தியானம் 3 மணிக்குள்ள இந்த ஃபார்ம் ஃபில்அப் பண்ணி நீங்கள் வந்து டிவிஷனல் ஆஃபீஸில் கொடுக்கணும். அட்ரஸ் வந்து நான் எந்த அட்ரஸில் நீங்கள் கொடுக்கணுன்றதை நான் சொல்கிறேன். ஸோ மெயினாக அவங்க யார் என்கேஜ் பண்ண போகிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ரிட்டையர்டு ரயில்வே எம்ப்ளாயி தான் அவங்க வந்து ஃபஸ்ட்டு சொல்ல போகிறாங்க. ஸோ ரிட்டையர்டு ரயில்வே எம்ப்ளாயி இந்த அப்ளிகேஷன் யாரும் போடலை அப்படின்னா அடுத்து வந்து நார்மலாக ஜென்ரல் பப்ளிக் நார்மலாக யார் வேணாலும் அப்ளை பண்ணலாம். பட் அது ஏஜ் கிரிட்டேரியா கொடுத்துருக்காங்க, அதை நம்ம பார்க்கலாம். ஸோ மினிமம் 18 வயசுக்கு மேலே உள்ளவங்க ஜென்ரல் பப்ளிக் யார் வேணாலும் அப்ளை பண்ணலாம். அட்லீஸ்ட் மெட்ரிக் பாஸ் பண்ணியிருக்கணும், அதாவது 10th முடிச்சிருந்தாலே தாராளமாக அதுக்கு அப்ளை பண்ணலாம். ஒருவேளை அந்த நம்பர் ஆஃப் அப்ளிகேஷன்ஸ் ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படின்னா அந்த எலிஜிபிலிட்டியை குறைக்கிறதுக்கான அதிகாரம் வந்து அந்த அதிகாரி, அதாவது என்னென்னா மதுரை டிவிஷனில் உள்ள சீனியர் டிசிஎம் அவங்களுக்கு அந்த முழு உரிமையும் கொடுத்துருக்காங்க. ஜென்ரல் பப்ளிக் நம்ம அப்ளை பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த கேட்டகரி இருக்குது பார்த்தீங்களா, NSG 1, 2, 3, 6 அப்படின்ற மாதிரி இருக்குல்ல. ஸோ NSG 1 and 2 இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணணும் அப்படின்னா ரீஃபண்டபிள் அமௌண்ட் 50,000 நீங்கள் பே பண்ணி ஆகணும். அதே மாதிரி மற்ற கேட்டகரி 1, 2 தவிர 3, 4, 5, 6 மற்ற கேட்டகரிகளுக்கெல்லாம் 25,000 ரீஃபண்டபிள் செக்யூரிட்டி அமௌண்ட்டுன்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த கான்ட்ராக்ட் முடியும் போது ஆட்டோமேட்டிக்காக அந்த அமௌண்ட் உங்களுக்கு திருப்பி கொடுத்துருவாங்க.
ஒரு ஸ்டேஷனில் ஒரே ஒரு ஸ்டேஷனில் மட்டும்தான் ஒரு ஆள் அப்ளை பண்ண முடியும் அப்படின்ற சொல்லியிருக்காங்க. 20 ரூபா ரெவன்யூ ஸ்டாம்ப்பு, அதாவது 20 ரூபா ரெவன்யூ ஸ்டாம்பில் அவங்க கேட்டிருக்க டாக்குமெண்ட்லாம் இருக்குது. அந்த டாக்குமெண்ட் எல்லாத்தையுமே நீங்கள் ப்ரொடியூஸ் பண்ணி ஆகணும் கண்டிப்பாக. மெயினாக லோக்கல், அதாவது நீங்கள் மதுரையில் அப்ளை பண்ணீங்கன்னா உங்களோட அட்ரஸ் ப்ரூஃப் வந்து மெயினாக கண்டிப்பாக மதுரை அட்ரஸில் இருக்கணும். நீங்கள் லோக்கலில் எந்த ஸ்டேஷனில் அப்ளை பண்ணுறீங்களோ, ஸோ லோக்கல் டிஸ்ட்ரிக்ட், அந்தந்த கன்சர்ன் டிஸ்ட்ரிக்டில் அப்ளை பண்ணுறவங்க அந்த ஊர்க்காரங்களாக இருந்தால் மட்டும்தான் அவங்களுக்கு அது ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கப்படும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. லாங்குவேஜ் எல்லாம் பிரச்சனையே கிடையாது. உங்களுக்கு தமிழ் தெரிஞ்சாலே போதும். இங்கிலீஷ் தெரியணும், ஹிந்தி தெரியணுன்ற அவசியம் கிடையாது. உங்களுக்கு ஒரு ஸ்மார்ட் கார்டு கொடுத்துருவாங்க. அந்த ஸ்மார்ட் கார்டை ரீசார்ஜ் பண்ணி அதுலேருந்து வர்ற அமௌண்ட்டில் உங்களுக்கு வர்ற ஒவ்வொரு அன்ரிசர்வ் டிக்கெட்டுக்குமே உங்களுக்கு 3% கமிஷன் வந்து உங்களுக்கு வரும். பட் இதை தவிர வேறு எந்த ரெமுனரேஷனுமே ரயில்வேலேருந்து கொடுக்க போகிறது கிடையாது. இன்னொன்று அவங்க ரயில்வேலேருந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க, இது வந்து ரயில்வேல பெர்மனெண்ட் எம்ப்ளாய்மெண்ட் கிடையாது, நீங்கள் ஒரு பெர்மனெண்ட் எம்ப்ளாயி கிடையாது. ஸோ இது வந்து ஒரு ஜஸ்ட் ஒரு கான்ட்ராக்ட் பேசிஸில் தான் நீங்கள் ஒர்க் பண்ண போகிறீங்க. மற்ற ரயில்வேலேருந்து வர எந்த ஒரு ஃபெசிலிட்டியுமே உங்களுக்கு வரப்போகிறது கிடையாது அப்படின்றது இதில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ மதுரை டிவிஷனில் அப்ளை பண்ண நினைக்கிறவங்க ஸோ அப்ளிகேஷன் எல்லாத்தையும் ஃபில் பண்ணி அந்த கவரில் வந்து போல்டாக எந்த அப்ளிகேஷன் நீங்கள் எந்த ஸ்டேஷனில் அப்ளை பண்ண போகிறீங்களோ அதையும் மென்ஷன் பண்ணிடுங்க. ஸோ மென்ஷன் பண்ணிவிட்டு இந்த மதுரை டிவிஷனில் ஒரு பாக்ஸ் வச்சுருக்காங்க. அந்த பாக்ஸில் வந்து ஜூன் 11 மத்தியானம் 3 மணிக்குள்ளே அந்த பாக்ஸில் ட்ரா பண்ண சொல்லி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இப்போ அடுத்து திருச்சி டிவிஷனுக்கு நான் அப்ளை பண்ணணும்னு நினைக்கிறவங்க திருச்சி டிவிஷன்லேயும் நீங்கள் அப்ளை பண்ணலாம். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் ஒரு 12 ஸ்டேஷன், 12 ஸ்டேஷனில் 19 ஃபெசிலிட்டேட்டர் வேணும் அப்படின்ற மாதிரி திருச்சி டிவிஷன்லேயும் கொடுத்துருக்காங்க. அதிகபட்சமாக திருச்சி ஜங்ஷனில் 5 அப்படின்ற மாதிரி ஒவ்வொரு கேட்டகரியாக கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் லாஸ்ட் டேட் வந்து பார்த்தீங்கன்னா ஜூன் 19 மத்தியானம் 3:30 அதுக்குள்ளே திருச்சி டிவிஷன்லையும் அதே டிவிஷனல் ஆஃபீஸில் அந்த பாக்ஸில் வந்து ட்ராப் அப் பண்ணுற மாதிரி இருக்குது. ஸோ மற்ற கிரிட்டேரியா மற்றது எல்லாமே எல்லா டிவிஷன்லையுமே காமன் தான். ஓவரால் சதர்ன் ரயில்வே ஃபுல்லாகவே காமன் தான். ஸோ உங்களுக்கு எங்கே உங்களுக்கு அப்ளை பண்ணணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ தாராளமாக உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க அப்ளை பண்ணுங்கள். பட் இதில் வந்து full and full temporary basis தான், கான்ட்ராக்ட் பேசிஸ் தான். 1 இயர்ன்றதை அடுத்து எக்ஸ்டெண்ட் பண்ணுவாங்க. பட் பெர்மனெண்ட்டாக சேலரி இதுலேருந்து உங்களுக்கு எது எதிர்பார்க்க முடியாது. நன்றி.